Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டிஷ் வந்து ஒரு மொறு மொறு தட்டை தான். ஸோ தீபாவளி நெருங்கி வருது. இந்த தட்டையை நீங்கள் உங்கள் தீபாவளி கூட செய்யலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து உளுந்துங்க, கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அதன் பிறகு நான் என்ன பண்ணுவேன்னா, இதை வந்து அரைச்சி வந்து பவுடர் பண்ணிக்கிறேங்க. மிக்சியில் அடித்து பவுடர் பண்ணி வச்சுக்கிறேன். அதை வந்து கூல் டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. பேரலாக வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. நல்லா ஜல்லடையால் நல்லா ஜலிச்ச பிறகு அரிசி மாவு வந்து அடியில் இருக்கிற அரிசி மாவை வந்து நம்ம ரொம்ப ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ பாருங்க, இப்போ நான் ஜலிச்ச அரிசி மாவை வந்து இந்த கடாயில், அதாவது வந்து இலுப்பு சட்டியில் வந்து நான் போட்டு கொஞ்ச நேரத்துக்கு ரோஸ்ட் பண்ணுறேன். எது வரைக்கும் ரோஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரைட் ஒயிட் கலர் இருக்கு பார்த்தீங்களா, லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்குங்க ஒரு 5 to 7 மினிட்ஸில். அடிக்கடி இதை கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போதான் அரிசி மாவு இல்லைன்னா பேர்ன் ஆகிடும். ஸோ கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். பிரைட் ஒயிட்லேருந்து ஃபெயிண்ட் ஒயிட்டாக மாறும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த கோலமாவு டெஸ்ட் ஒன்று இருக்கு, நம்ம ஊர்லலாம் பண்ணுவோம். இது அரிசி மாவு எடுத்து லைட்டாக கோலம் போட்டோம்னா நீட்டாக வரும். அப்படின்னா அந்த அரிசி மாவு ரோஸ்ட் ஆகிடுதுன்னு அப்புறம் அர்த்தம். இப்போ அடுத்தது வந்து அந்த உளுந்து முதல்ல ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து பொடி செஞ்சு வச்சிருந்தேன். அதையும் நான் வந்து இந்த அரிசி மாவோட ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த வறுத்தி அரிசி மாவோட ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து கறிவேப்பிலை, இதை வந்து அப்படியே இலையா போட்டுறாதீங்க, நல்லா பிச்சு பிச்சு போடுங்க. ஏன்னா நம்ம இதை வந்து தட்டையில வந்து அந்த கருவேப்பிலையை வந்து நம்ம சேர்க்கிறோம் இல்லையா, அதனால வந்து பிச்சு பிச்சு போடுங்க. இன்னும் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி போட முடிஞ்சா இன்னும் நல்லது. அடுத்தது வந்து கருப்பு எள்ளுங்க, அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு மிக முக்கியமான இன்கிரீடியன்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த தட்டைக்கு வந்து பட்டருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பட்டர் போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டா இருக்கும் தட்டை. ஸோ பட்டர் வந்து ஒரு 4 ஸ்பூன், அதாவது வந்து சின்ன ஸ்பூனுங்க, சின்ன ஸ்பூன் 4 ஸ்பூன் எடுத்து போடுறேன். அதுக்கப்புறமா நம்ம யூஸ்வலா மாவு பிசைகிற மாதிரி இதை பிசைய ஆரம்பிச்சிருவோம். மன்னிச்சிருங்க, அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று இருக்கு, கடலை பருப்பு. அதாவது நான் கடலை பருப்பை வந்து ஒரு 1 hour வந்து நான் ஊற வச்சிருந்தேங்க. அந்த கடலை பருப்பு 1 hour ஊறின பிறகு அதை நான் வந்து இதோட ஆட் பண்றேன், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா பெருங்காய தண்ணி, நீங்க வெறும் பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணலாங்க. அடுத்தது வந்து சில்லி பவுடர். சில்லி பவுடர் வந்து உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க சில்லி பவுடரு. ஸோ கடைசியாக மறந்துடாதீங்க உப்பு, பிங்க் சால்ட் தான் ஆட் பண்ணுறோம் நம்ம வீட்டில். சால்ட் தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் சால்ட்டு. இப்போ நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். ஸோ பிசையும் பொழுது இதை வந்து நீங்கள் வந்து பக்குவமாக பிசையணுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், ரொம்ப அதிகமாக தண்ணியை ஊற்றிடாதீங்க. அப்படியே வாட்டரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்க, பிசைங்க, ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்க, பிசைஞ்சிருங்க. அதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்க.
எது வரைக்கும் நீங்க கண்டினியூ பண்ணோம்னா இந்த மாவு வந்து அப்படியே வந்து ஒரு ஃபுட்பால் மாதிரி மாறிடும் பாருங்க. அதாவது வந்து எப்படி வந்திருக்கு பாருங்க. அதாவது ஃபுட்பாலுங்கிறது கரெக்டான வார்த்தை கிடையாது. நீங்க வந்து ஒரு கைப்பிடி அந்த மாவு எடுத்தீங்கன்னா அந்த மாவு வந்து அப்படியே கரெக்டா அந்த பிடிப்பு சூப்பரா இருக்கும், நல்லா திக்கனா இருக்கும் அந்த டவ். அது வரைக்கும் நீங்க இந்த மாதிரி தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி. ஒன்ஸ் அதை பிசைஞ்ச பிறகு கொஞ்ச நேரம் கூல் டவுன் பண்ண வச்சிருங்க. கூல் டவுன் பண்ண பிறகு இந்த மாதிரி உங்க கையால ஒரு பேப்பர் விரிச்சுக்கோங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு இந்த டிரான்ஸ்பரண்ட் பேப்பர் இருக்கு, இது மாதிரி நீங்க விரிச்சுக்கலாம். இல்ல நீங்க வாழை இலை கூட எடுக்கலாங்க. இந்த சின்ன சின்ன உருண்டையா நீங்க வந்து உருட்டி வச்சுக்கோங்க இதை. அதுக்கப்புறமா இந்த கிண்ணம் இருக்கு பாருங்க, கிண்ணம் இல்ல டவரா ஏதாவது ஒண்ணு எடுத்து அதை வந்து மேல நல்லா அழுத்துங்க. அதாவது அந்த உருண்டை மேல அழுத்துங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு வந்து கிண்ணம் யூஸ் பண்ணிருப்பேன், அதுக்கப்புறமா வந்து கையாலேயே தட்டிட்டேங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10-12 உருண்டை நீங்க பார்க்கலாம் இந்த பாலித்தீன் கவர் மேல. அதை வந்து நீங்க ஒன் பை ஒன்னா தட்டுங்க, அழகா தட்டுங்க. ஆக்சுவலா அந்த பாலித்தீன் கவர்ல வந்து நீங்க லைட்டா எண்ணெய் கூட தடவிக்கலாங்க. அப்பதான் வந்து கரெக்டா ஒட்டாம வரும். ஏன்னா இது நீங்க வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு இதை நீங்க எடுக்கணும், கரெக்டுங்களா? ஸோ இது ஒன் பை ஒன்னா நீங்க அப்படியே தட்டிட்டே வாங்க. பாருங்க எவ்வளவு அழகா வருதுன்னு. ஆக்சுவலா வந்து கிண்ணத்தை வச்சு தட்டினோம்னா இன்னும் பெட்டரா வரும். ஏன்னா அந்த திக்னஸ் மெயினா வந்து அந்த தட்டைக்கு வந்து அந்த திக்னஸ் வந்து ஈவனா இருக்கணுங்க. நீங்க வீட்டுல சாப்பிடும்பொழுது ஒரு தட்டை வந்து ரொம்ப ஹார்டாகவும் இன்னொரு தட்டை ரொம்ப தின்னாவும் இருந்ததுன்னா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து டிஃப்ரெண்டா இருக்குங்க, கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும். அதனால வந்து இந்த ஈவன்னஸ், அதாவது வந்து அந்த எல்லாமே ஒரே திக்னஸ்ல இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவசியமானது. அதனால அது வந்து நீங்க வந்து பாத்துக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து சூடான எண்ணெயில வந்து நீங்க வந்து ஒன் பை ஒன்னா அந்த அந்த மாவை தட்டி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த வட்ட சைஸ், அந்த வட்ட ஷேப்ல, அதை வந்து ஒன் பை ஒன்னா எடுத்து போடுங்க. இப்போ அட் அ டைம் ஒரு 10-15ன்னு போட்டுறாதீங்க, ஒரு 3-4 போடுங்க போதும். 3-4 போட்ட உடனேயே உங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே வந்து நுர வர ஆரம்பிச்சிடும். ஒரு சவுண்டு கேட்கும். நம்ம யூஸ்வலா வந்து பீச் பக்கத்துல போய் நின்னா என்ன சவுண்டு வருமோ அதே சவுண்டு கேட்கும், அலையோசை மாதிரி இருக்கும் அந்த சவுண்டு. ஸோ அதை வந்து அந்த ஓசை வந்து நிற்கிற வரைக்கும் இது வந்து டீப் ஃப்ரை ஆகிட்டே இருக்கணும். இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்துருங்க. ஃபண்டாஸ்டிக்கான thattai ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே மாதிரி ஒன் பை ஒன்னா கடைசி வரைக்கும் செஞ்சு நீங்களும் உங்க வீட்டில் thattai வந்து சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம்.